ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா வாணிதாசன் பற்றி பார்க்க போகிறோம். வாணிதாசனோட இயற்பெயர் வந்து எத்திராசலு. எத்திராசலு என்ற அரங்கசாமி, அதுதான் அவரோட இயற்பெயர். ஓகேவா? இப்போ வாணிதாசன் இயற்றிய நூல்கள் பார்க்கலாம். ஓகேவா? நம்ம எதை வந்து கீவேர்டாக வச்சுக்க போகிறோம் அப்படின்னா வாணின்றது தான் அவருக்கான கீவேர்ட். வாணி, அவரோட இயற்பெயர் வந்து அரங்கம்மா, வாணின்ற பொண்ணு தான் நமக்கு கீவேர்டு. வாணின்ற பொண்ணு வந்து ஒரு அரங்கத்தில் ஒரு பேச்சு போட்டி மாதிரி ஏதோ ஒரு இதில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் நம்மளோட ஹிண்ட். ஓகேவா? வாணின்ற பொண்ணு, அரங்கசாமினா அரங்கம், ஒரு அரங்கத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஒரு தமிழ் பொண்ணு, தமிழச்சியோட பெருமையை பேசுகிறாங்க. அந்த ஸ்டேஜ் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா வானம் தொடுற அளவுக்கு இருக்கும். வானம் தொடுற அளவுக்கு அந்த ஸ்டேஜ் வந்து பெரிய ஸ்டேஜ். அப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த பொண்ணு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தொடுவானம். எழில் ஓவியம். எழில் ஓவியம்னா அந்த ஸ்டேஜில் வந்து ஃபுல்லாக வந்து ஓவியங்கள் வந்து வரைஞ்சி வச்சுருப்பாங்க. அதுதான் வந்து எழில் ஓவியம். குழந்தைகளும் வந்துட்டு இவங்களோட ஸ்பீச்சை வந்து விரும்பி கேட்பாங்க. அதான் குழந்தை இலக்கியம் இவங்க வந்து எழுதியிருக்காங்க. கொடிமுல்லை, ஸ்டேஜ் சுற்றி வந்துட்டு முல்லை கொடி வந்து தொங்க விட்டுருப்பாங்க, முல்லை கொடி. அப்புறம் காடு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுதான் வந்து வாணிதாசன் இயற்றிய நூல்கள். அந்த வாணின்ற பொண்ணு ஒரு தமிழச்சி, அவங்க வந்து தொடுவானம், வானம் தொடுற அளவுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்டேஜ் சைடில் வந்து கொடி, முல்லை கொடி தொங்குது. ஓவியங்கள்லாம் வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க, எழில் ஓவியங்கள். குழந்தைகளும் வந்து அவங்க ஸ்பீச்சை வந்து விரும்பி கேட்குது. இதான் வாணிதாசன் இயற்றிய நூல்கள். அவங்க வந்துட்டு அவங்களோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த்னு சொல்கிறாங்க. கவிஞரேறு, பாவலர்மணி, தமிழ்நாட்டு தாகூர், இது எல்லாமே அவங்களோட சிறப்பு பெயர்கள். தமிழ்நாட்டு தாகூர்னு சொன்னது யாருன்னா மயிலை சிவமுத்து. அடுத்து வந்து இவங்க பெற்ற விருது வந்து தமிழ் பிரெஞ்சு கையகராதின்ற அவங்க நூலுக்கு வந்துட்டு பிரெஞ்சு அரசோட செவாலியர் விருது வாங்கியிருக்காங்க. Thank you friends.